ஒரு நியூஸ் பல வியூஸ் பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் நியூஸ் திரு அண்ணாமலை அவர்களை பத்தி. திரு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூர் ரொம்ப பாதுகாப்பான நகரம், அங்க வந்து விஜய்க்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றதை ஏத்துக்க முடியாதுன்னு பேசியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, கரூருக்கு போனா விஜயினுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிற மாதிரி பேசியிருந்தார். இது இந்த விஷயம் எல்லாம் நம்ம விட்டுருவோம். திரு அண்ணாமலை அவர்கள் அதாவது ஏதாவது ஒரு குதர்க்கமா, அதை மோட்டர் மவுத்துன்னு சொல்லுவாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி கொட்டுறது. ஆஹ் அது சொந்த கட்சியினுடைய கருத்தா இருந்தா கூட அதுக்கே எதிராக ஒரு அவர் வந்து கருத்துக்களை சொல்றது, அந்த மோட்டர் மவுத்துன்னு சொல்லுவாங்க. சுப்பிரமணிய சாமி, டாக்டர் சுப்பிரமணிய சாமி அப்படிதான் மோடி கவர்மெண்ட் பத்தி, மோடி அவர்களை பத்தி தனிப்பட்ட முறையிலையும் சரி பிரதமராகவும் அவர் நிறைய விமர்சனம் பண்றாரு. ஆனா அவர் பிஜேபியில தான் இருக்காரு. அவங்க பிஜேபியிலே இப்படி ஒரு கலாச்சாரம் இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு மோட்டர் மவுத்தை அவங்க செக் அண்ட் பேலன்ஸ்க்காகவும் என்னமோ அப்படி ஒரு கேரக்டரை வச்சுட்டே இருக்காங்க அவங்க. ஏன்னா இது வரையும் சுப்பிரமணிய சாமி அவர்கள் நிறைய முறை அந்த மாதிரி விமர்சனங்கள் பேட்டிகள்லாம் கொடுத்துட்டாரு. ஆனா அதை பத்தி பிஜேபி ஒரு பொருட்டாவும் மதிக்கல, அதை வந்து அவர் மேல நடவடிக்கையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஸோ இது வந்து அவங்களுடைய கலாச்சாரத்துல இருக்கு போல இருக்கு. இங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு அண்ணாமலை அந்த மாதிரி விட்டு வச்சிருக்காங்க. சொந்த கட்சிக்காரங்களுடைய கருத்துக்கே முரண்பட்ட கருத்தா மாத்தி மாத்தி பேசுறது, அதை மோட்டர் மவுத் மாதிரி இருக்கிறது, இது வந்து அண்ணாமலைக்கு ஒரு வாடிக்கையா போயிடுச்சு. நம்ம வந்து அதை கேட்டுட்டு பொருட்படுத்தாம விட்டுணும் போல இருக்கு. ரெண்டாவதா, மத்திய பிரதேச அரசு இந்த கோல்ட் ரிஃப்ங்கிற இந்த இருமல் மருந்து குடிச்சு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இறந்துட்டாங்க மத்திய பிரதேசத்துல. அந்த கோல்ட் ரிஃப் வந்து தமிழ்நாட்டுல இருந்து உற்பத்தி ஆகி இங்க இருக்கிற ஒரு தொழிற்சாலையில இருந்து போன மருந்து அது. அதை வந்து அதுல யாரு குற்றவாளிகளோ அவங்களை நாங்க கண்டுபிடிச்சு தண்டிக்காம விட மாட்டோம்னு மோகன் யாதவ் வந்து மத்திய பிரதேசோட சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அதுக்கும் டிஎம்கே எம்பி வில்சன் தான் அந்த கேஸ்க்கும் அட்வொகேட்டா இருப்பாரா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஏன்னா மத்திய பிரதேச அரசு சில நாட்களுக்கு முன் அவங்களுடைய அரசு சார்பில் தொடுக்கப்படுற வழக்குகளுக்கு அரசு வழக்கறிஞரா திரு பி வில்சன் டிஎம்கே எம்பியை வந்து நியமிச்சிருக்கு. இது அந்த டி பிஜேபிக்குள்ளவே நிறைய பேர் இதற்கு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க, விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம கேட்கிறோம், ஒருவேளை இந்த கேஸுக்கும் டிஎம்கே எம்பி வில்சனே தான் நீங்க அட்வொகேட்டா போடுவீங்களா, வழக்கறிஞரா நீங்க நியமிப்பீங்களா அப்படிங்கிற நம்ம கேள்வி நமக்கு வருது.
நன்றி.